நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் மேசராசிக்கு எப்படி இருக்கும்? மேசராசிக்காரங்களே, குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அமைகிறது. அதிலையும் குறிப்பாக பரணி நட்சத்திரக்காரர்கள் இன்று எந்த செயல்களிலுமே கவனம் தேவை, நிதானம் தேவை. உங்களுடைய மனமானது ஏதோ ஒரு நிலையில் சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும். இன்னைக்கு உங்களுடைய மனசு துன்பப்படுற மாதிரி, இல்லை குழப்பங்கள் அடையிற மாதிரி, பதட்டம் அடைகிற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களுடைய பொறுமையில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். கோவப்பட்டு வார்த்தைகளை மட்டும் நீங்கள் விட்டுறக்கூடாது. நிதானத்தோடு செயல்படணும். குறிப்பாக வெளியூர் பயணம் செய்கிறாங்க, தொலைதூர பயணம் செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னா பயணத்தை பாதுகாப்பாக நீங்கள் மேற்கொள்ளணும். அதீத வேகம் நிச்சயமாக வேண்டாம். சில பேருக்கு அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியம் உடனே கைகூடாது, தடுமாற்றங்கள் ஏற்படும். அதே போல் பிறருக்கு உதவி செய்கிறேங்கிற பேரில் அவங்களுக்கு உதவி செஞ்சு மாட்டிக்காதீங்க. பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை. பரணி நட்சத்திரக்காரர்கள் ஒரு படி உஷாராகவே எல்லா விஷயங்களும் கவனத்தோடு நீங்கள் செயல்படணும். இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் லாக் ஆகிக்குவீங்க. அதே போல் மேசராசிக்கு இயல்பாகவே பிறருடைய துன்பத்தை கண்டு அதுக்கு பொங்கி எழக்கூடிய குணம் கொண்டவங்க தான் இருப்பீங்க. ஸோ நிச்சயமாக உங்களுடைய அந்த துன்பம், அதாவது அந்த பிரச்சனை உங்கள் கழுத்துக்கு உங்ககிட்ட வந்தால் மட்டும்தான் நீங்கள் ரியாக்ட் பண்ணணும். மற்றவங்க ஏதாவது உங்கள்கிட்ட சொல்கிறதுனால அவங்களோட துன்பத்தை உங்களோட துன்பமாக நினச்சி ரொம்ப கோவப்பட்டு டென்ஷன் ஆகி உங்கள் உயர் அதிகாரிகிட்டயோ இல்லை மேலதிகாரிகிட்டயோ நீங்கள் பிரச்சனையை வளர்த்துக்கொள்ள வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இன்றைய நாள் நீங்கள் மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அதே போல் மேசராசிக்காரங்களுக்கு சுபகாரிய விஷயங்கள் எந்த தடையும் கிடையாது. புதிய வீடு வாங்குறது, வீடு எடுத்து கட்டுறது, பழைய வீட்டை புதுப்பிக்கிறது போன்ற தன்னுடைய இருப்பிடத்திற்கு தேவையான சுக விஷயங்களை நிச்சயமாக செய்ய முடியும். இன்னும் ஒருபடி மேசராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார், அவரும் வக்கரமாக இருக்கிறார். அப்படிங்கிறனால பெண்கள் விஷயத்தில் சில சில மனத்தாங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் பெண்கள் விஷயத்தில் கோபதாபங்கள் வேண்டாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக மனைவிக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். ஏன்னா இன்றைய நாள் நம்மளுடைய மனம் ஒரு நிலை இல்லாமல், ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளே பலவித குழப்பங்களுக்கு உண்டாகதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் நாம் தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்திற்கு தேவையான உதவிகளையும் தேவையான பொருட்களையும் இந்த நாள் கண்டிப்பாக வாங்க முடியும். அதே போல் தொலைதூர பிரயாணங்கள் செய்யணும், இல்லைன்னா ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெளியூர் கிளம்புறீங்க, அதாவது ஒரு கடைக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல வந்து தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எதுவுமே எல்லை மீறாது. மேசராசிக்காரங்க எத்தகைய தோல்விகள் வந்தாலும் மீண்டு எழக்கூடிய பீனிக்ஸ் பறவை மாதிரி தான். ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இன்றைக்கு வாராகி தேவியை வந்து வழிபட்டு வாருங்க. பழமையான சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க, பாலாபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. ஸோ இன்றைய நாள் ஒரு அருமையான நாளாகவே அமையப்போகிறது. கவலை வேண்டாம் மேசராசிக்காரர்களே. நன்றி.